ஹாய், கருப்பு உளுந்து சாதங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். கருப்பு உளுந்து ஒரு கப்பு, ரைஸ் ரெண்டு கப்பு எடுத்துருக்கிறேன். உளுந்தை வந்து நல்லா வாசனை வர லைட்டாக வறுத்து எடுத்துட்டு அரிசியும் உளுந்தையும் கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு குக்கரை வச்சுக்கலாம். குக்கரை வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் சீரகம், நல்லா பத்து பதினஞ்சு பல் வந்து பூண்டு நல்லா தாராளமாக போடுங்க. அப்புறம் கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணதுக்கப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு டம்ளர் அரிசிக்கு நல்லா தாராளமாகவே தண்ணி ஊற்றுங்க. ஆறு டம்ளர் இல்லை, ஏழு எட்டு டம்ளர் தண்ணியே இதுக்கு ஊற்றணும். நார்மல் ரைஸு தண்ணி ஊற்றி உப்பு பார்த்து கொஞ்சம் தேங்காய் பூ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு குக்கரை நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடி வ மூடி வச்சு மூணு விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கருப்பு உளுந்து சாதம் ரெடி ஆகிடுங்க. ஆக்சுவலாக இது ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேட்சிங் வந்து கருவாட்டு குழம்பு தான் ஊரில் பண்ணுவாங்க. உளுந்து சாதம் வித்து கருவாட்டு குழம்பு, அதாவது மஞ்சப்பாறை கருவாடுன்னு சொல்லுவாங்க ஊரில். அந்த கருவாடு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து உளுந்த சாதமும் கருவாட்டு குழம்பும் பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.